நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
என்னங்க, இன்னும் என்னங்க பஸ்ஸவே காணோம்? ஏங்க, எவ்வளோ நேரம் நிக்கிறது இந்த வெயில்ல?
கொஞ்சம் பொறுமையா இரு, வரும்.
ஏங்க, என்னங்க ஒருவேளை பஸ் ஸ்ட்ரைக்கோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லட்டி, கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுல்ல, பஸ்ஸு போயிருக்கோம். நீ கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம்.
ஏங்க, பிள்ளைகளுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும் பிடிக்கும். ஃபோன் பண்ணி கேட்டு தான் வாங்கினேன்.
ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை போட்டு கிடப்பாளுங்க. இதெல்லாம் பார்த்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், வீடியோ கால் பண்ணி தானே எடுத்தோம்.
வீடியோ கால் பண்ணி எடுத்தாலுமே உயிரை வாங்கிருவாளுவோ.
ஆமாம், என்ன செய்ய, அவ்வளோ கூட்டிகிட்டு வர முடியல. நம்ம எடுத்தாலும் பிடிக்க மாட்டேங்குது.
சரிங்க, இங்க கொஞ்ச நேரம் உட்காரலாம் வாங்க.
நிஷா வீட்டுக்கு வந்துட்டேன்ல?
இல்லைங்க, நம்ம தான் கடைக்கு வந்துட்டோம்ல. இந்நேரத்துக்கு அவன் வீட்டுக்கு வந்திருப்ப.
ஆமாம் ஆமாம், புள்ள களைச்சு போய் வந்திருப்ப. வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு வந்திய?
ஆமாங்க, சாம்பார் சோறு வச்சு ரசம் வச்சு வடை சுட்டு அப்பளம் சுட்டு வந்தேன்.
வேற ஏதாவது மட்டன் ஏதாவது எடுத்து செஞ்சிருக்கலாம்ல.
செய்யலாம்னு நினைச்சேங்க, ஆனா டைம் இல்லைல்ல. நீங்க ஒரு கடைக்கு கூப்பிட்டீங்க.
போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். அடடே, வாப்பா செழியன், எப்படிப்பா இருக்கா?
அங்கிள் நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம் இருங்க அங்கிள், வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்திட்டு வரேன். ஆண்டி நல்லா இருக்கீங்களா? என்ன இந்த பக்கம் ஏன் ரோட்டில் நின்றுட்டு இருக்கீங்க? பஸ்ஸு வரலையா இன்னும்?
நல்லா இருக்கே தம்பி, நீ எப்படி இருக்க? அபி எப்படி இருக்கா?
ஆமாம் ஆமாம், வீட்டில் எல்லாரும் சௌக்கியமாக தான் இருக்காங்க.
சரிப்பா, நீ என்ன இந்த பக்கம் ஸ்கூலுக்கு போலையா?
இல்லை அங்கிள், கொஞ்சம் பெர்மிஷன் போட்டு வந்திருக்கேன், வீட்டில் கொஞ்சம் வேலை.
அப்படியாப்பா?
சரிப்பா, அபி வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்ல?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் ஆண்டி. ஆ, ஒரு செகண்ட் ஆண்டி, ஃபோன் பேசிட்டு வரேன் என்ன.
ஆ சரிப்பா, பேசு.
ஹலோ அங்கிள், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அங்கிள், எனக்கு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ளேயே உங்களுக்கு கேட்டுட்டு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இப்போதைக்கு படிக்கணும்னு சொல்லிட்டாங்க, ஸோ அது இப்போ ஆகாது. யா, இன்னும் யா, எஸ் எஸ்.
ஆமாம் ஆமாம், கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு எப்படியாவது ரெடி பண்ணி தரேன். பையன் வந்துட்டானா? அப்படியா? சரி சரி இருங்க, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஆ ஓகே அங்கிள், வைக்கவா? அங்கிள், நிஷா எப்படி படிக்கிறாளா?
ஆமாப்பா, இன்னைக்கு தான் கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்கா, சேர்த்தி விட்ருக்கோம். இனி இது போனான்னா கொஞ்சம் எக்ஸாமுக்கு படிப்பாளா? கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சுன்னா அவ கையில் ஒரு சம்பாத்தி இருந்தா அவளுக்கு நல்லது தானே, யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லைல்ல.
அங்கிள், உங்களை பார்த்ததுமே எனக்கு ஒன்று தோணுது.
சொல்லுப்பா.
அங்கிள், நிஷாக்கு ஏதாச்சும் அலைன்ஸ் பார்க்குறீங்களா?
இல்லைப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு அலைன்ஸில் எதுவும் பார்க்குற மாதிரி ஐடியா இல்லை. அவள் படிக்கட்டுன்னு விட்டுட்டோம்.
ஏன் தம்பி, அலைன்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
ஆமாங்க்கா, ஒரு நல்ல ஃபேமிலி. பையன் வந்து இன்ஜினியரிங்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. நம்ம ஊரில் தான் வேலை செய்கிறான். மாதம் 70,000 சம்பளம். 2 தங்கச்சி இருக்காவோ. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவும் நல்ல கவர்மெண்ட் வேலையில் தான் இருக்காங்க. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, சொந்த வீடு இருக்குது.
அப்படியாப்பா, எந்த ஊருப்பா? நம்ம ஊர்ல?
நம்ம ஊரில் வந்துட்டு தெய்வத்தூருங்க.
தெய்வத்தூரா?
ஆமாம் ஆண்டி, என்னோடய சிஸ்டருக்கு தான் அலைன்ஸ் வந்துச்சு. ஜெனிக்கு அலைன்ஸ் வந்துச்சு, ஜெனி வேண்டான்ட்டா. சரி வேறு யாருக்காவது அவங்க சொல்லி விடுங்கன்னு சொன்னாங்க. சரி நீங்கள் தான் பார்க்குறீங்களா? குடும்பம் நல்ல ஃபேமிலி, எந்த ஒரு பிக்கல் பிடுங்குற எதுவுமே இருக்காது. அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. தனித்தனியாக தான் அவங்க வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் இல்லை. இவங்கள பார்க்கணும் அவங்கள பார்க்கணுன்ட்டுலாம் இல்லை. அவங்கவுங்க ஃபேமிலியாக அவங்களும் செட்டில் ஆயிடலாம்.
அப்படியே தம்பி, நீ சொல்றது ஒரு விதத்துக்கு வாஸ்தவமா இருந்தாலும் இப்போதைக்கு எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை தம்பி.
ஆண்டி அப்படி சொல்லாதீங்க. இப்போ அவளுக்கு வயசாயிட்டு இருக்குல்ல, இப்போ இந்த வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவளுக்கு கரெக்டாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை வர்றதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்காண்டி. அவள் 2 வருஷம் படிச்சுட்டா இருக்க போறா. இந்த மாப்பிள்ளை பற்றி எந்த குறையுமே இல்லை. அவள் ஜாலியாக படிக்கலாம், வீட்டில் உட்காந்து படிக்கலாம், இல்லை இது மாதிரி கோச்சிங் கிளாஸை போய் படிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க படிக்கிறதுக்குலாம் எந்த தடையும் சொல்ல மாட்டாவோ. நான் வேணா நேரில் வர சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி பேசி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த அலைன்ஸை வந்து ரெடி பண்ணிக்கோங்க.
அப்படியே சொல்றா?
சரி தம்பி, நாங்கள் வீட்டில் பேசிட்டு என்ன பிள்ளைகிட்ட கேட்கணும்ல, அவட்டே கேட்டுட்டு நாங்கள் சொல்கிறோம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் 2 பேத்துக்கு பிடிச்சிருந்தா போதும் தானே. ஏன்னா நிஷா நல்ல பொண்ணு. நாங்கள் அன்னைக்கு பேசினப்போ அவன் என்ன சொன்னா தெரியுமா? எங்கள் அப்பா அம்மாக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நான் கட்டிக்க வேணான்னு சொன்னான்.
நீ சொல்றது வாஸ்தவமா இருந்தாலும் அவ இப்போதான் படிக்க போயிருக்கா, அவட்டி ஒரு வார்த்தை கேட்டுட்டா நல்லது தானேப்பா.
சரி அங்கிள், எனக்கு ஈவினிங்குள்ளே சொல்ல முடியுமா?
ஆ சரிப்பா, சொல்லிடுறோம்.
ஆமாம், நான் இன்னைக்கு வேலைக்கு போகல, இன்னைக்கு எனக்கு லீவு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யா, சூப்பராக இருக்கேன். என்னை பார்த்தா எப்படி இருக்கு? நல்லா இருக்க மாதிரி தெரியலையா?
நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. ஏன் இங்கே ரூஃப் மேலே உட்காந்துருக்கீங்க?
சும்மா காற்று வாங்கலான்ட்டு வீட்டில் கொஞ்சம் கரண்ட் இல்லையா, சரி வெளியே வந்து உட்காந்தேன்.
என்னோட ஒய்ஃபுங்க?
தா ஏன் அதை பற்றிலாம் பேசுகிறா? அமைதியாரு.
ஏன் என்னாச்சு? அவங்கள பற்றி பேசினா என்ன?
அவங்க டீச்சர், ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஈவினிங் தான் வருவாங்க.
அவங்க ஸ்கூலுக்கு போன மாதிரி தெரியலையே, உங்கள் பின்னாடி நிற்கிற மாதிரிலாம் இருக்கு.
உனக்கு அப்படிதான் தெரியும், நிழல் மாதிரி. அவ இந்த வீட்டை சுற்றி சுற்றி நிழல் மாதிரியே இருப்பா, ஆனால் இருக்க மாட்டா.
அப்படியா? கொஞ்சம் திரும்பி பாருங்க, நல்லா அது நிஜமான.
சரி, நீ சாப்பிட்டியா?
நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
ஏன் தொண்டை சரியில்லையோ? சரி, ஒரு ஹால்ஸ் வாங்கி தரட்டா, விக்ஸ் வாங்கி தரட்டா?
இல்லை இல்லை, எனக்கு தொண்டை சரியாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் ஒய்ஃப் தான் தொண்டை சரியில்லை, அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுங்க.
என்னோட ஒய்ஃபா? என்னோட ஒய்ஃப் இங்கே எதுக்கு வரப்போற? அவ ஸ்கூல்லலாம் இருப்பா.
இல்லை, நீங்கள் தப்பாக போடுறீங்க கணக்கு. நீங்கள் கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்களேன்.
என்ன கணக்கு தப்பா போடுறேனா? என் கணக்கு எப்பவுமே சரியாக தான் இருக்கும். ஓ, நீ தான் பின்னாடி நிற்கிறியா? நான் அப்பவே சொன்னேன் என் பொண்டாட்டி வந்துருவா வந்துருவான்னு. கரெக்டாக வந்துட்டா.
அப்படியா? பொண்டாட்டி வந்துருவான்னு சொன்னீங்களா இல்லை வர மாட்டான்னு சொன்னீங்களா?
நீ எப்படி வந்தா? மணி 12 மணி தானே ஆகுது.
நான் எப்போ வந்தது இருக்கட்டும், இங்க நீங்க எதுக்கு வந்தீங்க?
இல்லை, நான் சும்மா காற்று வாங்கலான்ட்டு வந்தேன்.
ஓ, காத்து வாங்குற இடமா? இப்போ காத்து வாங்கிடலாமா?
இல்லை இல்லை, அவங்க போகட்டும், அதுக்கப்புறமா காற்று வாங்கிக்கலாம்.
ஏன் பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா?
இல்லைம்மா இல்லை, அதை சொல்ல வரல. எம்மா இன்னும் ஏமா மொட்டை மணி நின்று வேடிக்கை பார்த்துருக்கா? போம்மா, வீட்டுக்கு போம்மா.
ஆ, போயிட்டு வரேங்க.
அத்தி, ஏற்கனவே இந்த யுவனால தலைவலி, இப்போ இவ வேறைய. அவ்வளவுதான், தலைவலி இல்லை, தலை ரெண்டா போயிடும். எம்மா போம்மா,
எங்க போறீங்க?
காத்து வாங்கிருக்குதா? ஆத்தா அடிக்காத ஆத்தா, கீழே விழுந்துருவேன்.
ஆத்தாவா? பொண்டாட்டி பார்த்து யாராவது ஆத்தான்னு சொல்லுவாங்களா?
My dear wife, விட்டுருங்க. அட கடவுளே, ரூஃப் மேல இருந்துக்கிட்டு கராத்தே கும்ஃபே எல்லாமே வெளியே திறந்து விட்றாளே, இப்ப என்ன செய்ய?
காத்து வாங்குறிய, இப்ப வாங்கு.
எம்மா பொண்டாட்டி வந்து காப்பாத்திருப்போமா, கீழே விழுக வச்சிடாத, சீக்கிரம் வாட்டி.
விழுந்து சாவு. காத்து வாங்க போறான் நம்மள காத்து.
எப்பா ஒரு அடியோட தப்பிச்சாச்சு, இல்லாட்டி அவ்வளோதான், நம்மளை இங்கிருந்து உண்டுலன்னு பண்ணிடுவாளே.
ஒரு அடிய இப்ப பாரு.
எம்மா என்னம்மா நடந்துச்சு? இப்படி ரெக்க கட்டி கட்டி அடிக்கிறா? நான் மனுஷனா மாட?
நீ மாடுக்கு கூட சமானம் கிடையாது. ஹலோ கேக்குதா? ஹலோ பாட்டு இப்ப பாடு பார்க்கலாம். ஹலோ பாட்டு.